பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சொல்லிட்டா?
ஆ.
முதல்ல தரையில தவிடு போடணும்.
ஆ.
தவிடு போட்டு அது புடிய நிறவணும்.
ஆ.
நிறவணுமா?
ம்.
அதில் தவிட்டு மேலே குங்குமம் மஞ்சா வைக்கணும். வச்சுட்டுமா அப்புறம் இறமிட்டு மூட்டுடணும். மூட்டுட்டு குங்குமம் மஞ்சள் வைக்கணும். இறமிட்டு மேலே குங்குமம் மஞ்சள் வச்சிடுறோமா, அது உள்ள வாழைப்பழம் கழுப்புறம் எல்லாம் அந்த இறமிட்டு உள்ளே போடணும். போட்டு இங்கே வந்து தீபார்த்தனை பண்ணணும். அதுக்கு மேலே சட்டி வெள்ளாய மேலே வைக்கணும். வச்சு அதில் பால் ஊற்றணும். கோயம்பு முதல்ல ஊற்றிடணும். அப்புறம் பால் ஊற்றணும். அப்புறம் வெல்லம் போடணும். அப்புறம் வாழைப்பழம் போடணும். சரியா போச்சா? அது காஞ்சி மேலே பொங்கி வந்து வந்துடும். அப்போ பொங்கல் போடணும். கூட்டு பிறகு தண்ணி ஊற்றணும். தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ திட்டமோ அரிசி போடுறதுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அது சல சலன்னு கொதிக்கிட்டோன்னா அரிசி போட்டணும். அரிசி போட்டு தொய் விடணும். தொய் விட்டுருமா, அது நல்லா வெந்து போகுதா? அப்புறம் என்ன பண்ணணும், சர்க்கரை போடணும். சர்க்கரை போடணும். வெல்லம், இது நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போடணும். ஊற்றி தொங்கி இறக்கி சாணி பசுஞ்சாணி வச்சு அதில் இறக்கி மூடிடணும். அப்போ பொங்கு போடணும். சதானா இதே பிடிக்குது.